இன்றைய சூழலில் பிளே ஆப்பில் விளையாடுவதற்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் Rajasthan Royals அணிகள் ஏற்கனவே தகுதி பெற்றுவிட்டன. மேலும் இரண்டு இடங்களுக்கான போட்டி இன்னமும் நீடிக்கிறது. டெல்லி மற்றும் லக்னோ அணிகள் ரன் ரேட் அடிப்படையில் ஏற்கனவே வெளியேறிவிட்டதால், இந்த போட்டி இப்போது சென்னை, ஹைதராபாத் மற்றும் பெங்களூர் அணிகளுக்கு இடையேயான மும்முனை போட்டியாக மாறியுள்ளது. மற்ற அனைவரின் வாய்ப்பும் பறிபோய்விட்டது. இதில் Chennai Super Kings அணியின் வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக உள்ளது என்றே கூற வேண்டும். சென்னை அணி வரும் 18ஆம் தேதி பெங்களூரில் நடைபெறும் போட்டியில் அந்த அணியை அதிக ரன்கள் வித்தியாசத்தில் வென்று ராஜஸ்தான் அணி கொல்கத்தாவிற்கு எதிராக தோல்வியை தழுவும் பட்சத்தில் பிளே ஆப்பில் நேரடியாக இரண்டாவது இடத்திற்கு முன்னேறும் வாய்ப்பு முன்பை விட அதிகமாகவே சென்னைக்கு உள்ளது. இதற்கு ஏற்றாற்போல் ராஜஸ்தான் அணி தொடர்ச்சியாக 4 போட்டிகளில் தோல்வியை சந்தித்து தன்னம்பிக்கை இழந்து நிற்கிறது. அப்படி ஒருவேளை பிளே ஆப்பில் இரண்டாவது இடத்திற்கு சென்னையால் வர முடிந்தால் முதல் போட்டியில் தோல்வியுற்றாலும் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு இரண்டாவது வாய்ப்பு ஒன்று கிடைக்கும். அதுவும் சென்னையிலேயே கிடைக்கும். சென்னைக்கு அடுத்தபடியாக வலுவான நிலையில் இருக்கும் அணி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகும். இதற்கு இன்னும் 2 போட்டிகள் எஞ்சியுள்ளன. ஆனாலும் 12 போட்டிகளில் 14 புள்ளிகளை பெற்று நம்மை விட சற்றே ரன் ரேட்டு குறைவாக இருப்பதால் நான்காவது இடத்தில் இருக்கிறது. இது ஏதேனும் ஒரு போட்டியை ஜெயித்து சென்னை அணி RCBயுடன் தோல்வியை தழுவினால் புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கு முன்னேறி செல்லும் வாய்ப்பு இதற்கு அதிகமாகவே உள்ளது. ஒருவேளை இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெறுமேயாயின் ஹைதராபாத் நேரடியாக இரண்டாவது இடத்திற்கு சென்றுவிடும். ஒருவேளை ஹைதராபாத் தனக்குள்ள இரண்டு போட்டிகளிலும் தோல்வியைத் தழுவி பெங்களூரு அணி சென்னையை தோற்கடித்தாலும் சென்னையில் பிளே ஆப் வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுவிடும். ஆனால் அதே நேரத்தில் ஹைதராபாத் ரன் ரேட் அடிப்படையில் பெங்களூருக்கு வழிவிட்டு பிளே ஆப்பில் இருந்து விலகிச் சென்றுவிடும். ஏதேனும் ஒரு போட்டியில் SRH வெற்றி பெற்றால் கூட பிளே ஆப் சுற்றுக்கான அதன் இடம் உறுதி செய்யப்பட்டுவிடும். RCB அணிக்கான வாய்ப்பை பார்க்கும் போது பிளே ஆப் செல்வதற்கான வாய்ப்பு மிகவும் அரிதாகவே உள்ளது. அதிலும் பெங்களூர் வானிலை அறிக்கையின்படி போட்டி நடைபெறும் 18ஆம் தேதியன்று மழைக்கான வாய்ப்பு 81% கணிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை மழையின் காரணமாக போட்டி கைவிடப்பட்டால் சென்னை 15 புள்ளிகளுடன் பிளே ஆப்க்கு சென்றுவிடும். அந்த நொடியே RCB வெளியே சென்றுவிடும். சென்னைக்கு எதிரான போட்டியில் RCB முதலில் பேட் செய்தால் 18 ரன்கள் வித்தியாசத்தில் சென்னையை வெற்றி பெற்றாலோ அல்லது இரண்டாவதாக பேட் செய்தால் 11 பந்துகள் மிச்சம் இருக்கும் போது சென்னையை வென்றாலோ அதற்கான பிளே ஆப் வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுவிடும். ஆனால் இப்படி நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. எப்படி பார்த்தாலும் பிளே ஆப் சுற்றுக்கான இந்த மும்முனை போட்டி தற்போது இருமுனை போட்டியாகவே தோன்றுகிறது. அதாவது சன்ரைசர்ஸ் மற்றும் சென்னை அணிகளுக்கு இடையேயான போட்டியாக தோன்றுகிறது. சென்னை அணி RCBயுடன் வெற்றி பெற்று மற்ற அணிகளின் வெற்றி தோல்வியை பொறுத்து இரண்டாவது இடத்திற்கு முன்னேறி சேப்பாக்கம் மைதானத்தில் விளையாட வேண்டும் என்பது லட்சக்கணக்கான CSK ரசிகர்களின் விருப்பமாகும். தங்கள் விருப்பம் என்ன என்று கமெண்டில் கூறவும். ஆரோக்கியம், அறிவியல் மற்றும் விளையாட்டு சம்பந்தமான வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.